புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்றால் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சென்னை எக்மோரில் உள்ள தனியார் விடுதியில் கோகுல மக்கள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர், எங்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக கல்வி, வேலைவாய்ப்பில் யாதவ மக்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி அமைத்து எங்கள் சமூகம் மூன்று தலைமுறையாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் உள்ளோம் எனவும், இதற்கு தீர்வாக உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளவில்லை. உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் அனைத்து யாதவ சங்கங்களின் இணைந்து முதல் கட்டமாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். பிறகு இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சமூக நீதியை பாதுகாத்து தராமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருவது ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய வலிகளை மேலும் உயர்த்துவ உயர்த்துவதாக தான் இருக்கிறதே ஒழிய தொடர்ந்து சமூக நீதியில் உரிய பங்களிப்பு பெற முடியாமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவ பெருங்குடி மக்கள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களை முதல்வருக்கும் ஆட்சியாளர்கள் அரசுக்கும் கொடுத்தும் பல போராட்டங்கள் நடத்தியும் கண்டுகொள்ளாமல் நகர்த்தி செல்வது என்பது மிகப்பெரிய வேதனையை தருகிறது. இந்த சமூகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இன்று வரை தொடர்ந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற யாதவர்கள் கல்வி பொருளாதாரத்திலே பின்தங்கியது மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புக்கும் வர முடியாமல் தொடர்ந்து ஏற்கனவே அந்த வேலைகளில் வந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், பொறியாளர், மருத்துவர்கள் போன்ற ஆசிரியர் பெருமக்கள் போன்ற உயர் பதவிகளில், வருவாய்த்துறையில் இருக்கின்ற உயர் பதவிகளில் ப்ரொமோஷன் என்கின்ற வாய்ப்பை பெற முடியாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டு தொடர்ந்து இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இரண்டு தலைமுறை கல்வியை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆட்சியாளர்கள் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து வந்தும் ஏனோ தெரியவில்லை இவர்கள் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இதை ஏறெடுத்து பார்க்காமல் பொதுவாகவே தள்ளி வைக்கின்ற ஒரு நிலையை தான் இன்றைய அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து மனவேதனையோடு இந்த செய்தியை இங்கே பதிவு செய்கிறோம். எங்களுக்கும் வேற வழி தெரியவில்லை.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற நிலையிலே தமிழகத்திலே வாழ்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து, பாதிக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து கோகுல மக்கள் கட்சியை தலைமை தாங்கி கோகுல மக்கள் கட்சியின் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டங்களை அறிவிப்பதென்று முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மிக விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தச் சொல்லி மத்திய மாநில அரசுகளை நாங்கள் நிர்பந்தம் கொடுக்கின்ற வகையிலே நாங்கள் போராட்ட களங்களை அமைக்க இருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்ப நீதிமன்றம் தலையிடுது இல்ல, பீகார்ல நடத்துனாங்க, பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தலையிடுது.
சார், நீங்க ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீதிமன்றம் தலையிடுதுன்னா முறையா போனா ஏன் தலையிடுறாங்க? நீதிமன்றம் என்ன கேட்குறாங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பதினெட்டு சதவீதம் இருக்கின்ற எஸ்சி பிரிவில் உள்ஒதுக்கீடாக மூன்று சதவீதம் கொடுத்தாரு. நீதிமன்றம் தலையிட்டு தடுத்துருதா? அதுக்கு என்ன செய்யணும்? அந்த வேலைகள் என்ன? எது உண்மையானது? எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க? அந்த சமுதாயத்தில் எவ்வளோ பேர் பின்தங்கி இருக்கிறாங்க? அவருடைய பொருளாதார நிலைகள் என்ன? இந்த புள்ளி விவரம் கொடுக்காம நீங்கள் எடுத்து நேராக எடுத்து போய் பண்ணீங்கன்னா எப்படி சார் ஏற்றுப்பாங்க? அவங்க என்ன கேட்குறாங்க? நீங்கள் தரவுகளை எடுத்து கொடுங்க, தரவுகளை கொடுங்க, யார் யாருக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க. இதை தானே சார் நீதிமன்றம் கேட்குது. ஏன் நீதிமன்றம் தலையிடுது? நீதிமன்றத்தை ஏன் தப்பாக சொல்கிறாங்களா? அவர்கள் நீங்கள் செய்கின்ற பணியை முழுமை செய்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதில் என்ன தவறு இருக்கு? அவசர கதிக்கு ஏதோ ஓட்டு வாங்குறதுக்காக, தேர்தல் களத்துக்காக, தேர்தலில் வாக்கு வங்கிக்காக நீங்கள் பண்ணால் அந்த வேலைகள் அப்படி தான் இருக்கும். அது யார் பொறுப்பு? ஆட்சியாளர் தான் பொறுப்பு. இதில் என்ன சார் குறை இருக்கு? இப்போ தமிழ்நாட்டில் எப்படி சார் மூணு பத இப்போ அருந்ததியர் மக்கள் வந்து மூன்று சதவீதத்தை அந்த அவங்களும் தனியாக அந்த மூணு சதவீதத்தை எடுத்துக்கலாம், இந்த பதினஞ்சு சதவீதத்திலும் வந்துக்கலாம். அப்போ எப்படி சார் அது செல்லுபடியாச்சு
இப்ப தமிழக அரசுன்னு சொல்றீங்களே, அரசும் அதானே சொல்லுது, திமுக ஆட்சியும் அதானே சொல்லுது.
சார்? அதுதான் இது வந்து என்னன்னா, எங்களுக்கு வலி பசி, எங்களை பாராமுகமாக போறீங்கன்ற வேதனையில் இருக்கோம். எங்களுடைய நிலை என்னன்னு தெளிவாக எடுத்து சொல்லுங்க சார். ஐயா, மாநில அரசே செய்யலாமே இதை. இது சென்சஸாக கூட இருக்கட்டுமே. நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ பேர் படிச்சிருக்கிறீங்க, இவ்வளோ பேர் வேலையில் இருக்கிறீங்க. சார் நான் கேட்குறேன் சார், இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் ஐபிஎஸ் ஐஏஎஸ் படித்தவங்க எத்தனை பேர் சார் தமிழ்நாட்டில் யாதவ மக்கள்ல? நான் சாதியாக பேசலை சார், சாதி வெறி கிடையாது சார், பாதிக்கப்பட்டவனுக்காக பேசுகிறேன் சார். இது எந்த வகையில் சார் நியாயமானது? அப்போ ஒரு நூற்றி எட்டு சாதிகளை மாத்திரம் வேகம் பின் பின்னில் இருக்கான், வழி வழியில் இருக்கிறான்னு சொல்லி அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற அரசாங்கம், அவனோட சக தோழனாக இருக்கிற அதே தெருவில் வாழற இந்த சமுதாயத்தை சேர்ந்த காலில் செருப்பு இல்லாத தலையில் எண்ணெய் இல்லாத அன்றாடங்காசியாக வாழ்ந்துட்டு இருக்கான அவனோட நிலை என்ன சார்? ஏன் சார் இதை மட்டும் பார்க்கல? அப்போ கேட்பார், யாரு கேட்குறாங்களோ, யார் அராஜகம் பண்ணி போராட்டங்கள் நடத்துகிறாங்களோ, சாலைக்கு வர்றாங்களோ, சட்டத்தை மீறுறாங்களோ அவர்களுக்கு செய்யணும்னு நினைக்குது அரசு. அப்போ இதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் எங்க கேள்வி. நாங்க நாங்க சட்டத்தை கற்றுக் கொடுத்தவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க, எங்களுக்கு இந்த மண்ணின் பெருமையும் அருமையும் தெரியும். பொது சொத்தை ஒழிக்கக்கூடாது, நம்ம சொத்துன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அந்த மாதிரி தப்பா போகணுன்ற நோக்கம் இல்லை. அதனால நாங்க அமைதி வழியில கேட்கிறோம். ஏன் நீங்க அரசாங்கம் இதை கண்டுக்காம இருக்கிறீங்க? இது எந்த வகையில் நியாயமானது? இது முதலமைச்சருக்கு நன்றாக தெரியுமே, ஏன் இதை செய்து கொடுக்கக்கூடாது? இல்லை இதுக்கு உள்ஒதுக்கீடாது அது வரைக்கும் கொடுங்க, இந்த சமுதாயத்துக்கு ஒரு உள்ஒதுக்கீடு கொடுங்க. இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் இன்னைக்கு இருக்குது. அறுபத்தொன்பது பர்சன்ட்ல இன்னைக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்று எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு போயிருக்கு. மீதம் இருக்கிற ஐம்பது சதவீதம். இந்த ஐம்பது சதவீதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நீங்க ஒரு குறிப்பிட்ட நூத்தி எட்டு சாதிகளை இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருந்து பிரிச்சு அதை இருபது சதவீதம் கொடுத்துட்டீங்க. அதில் நாங்கள் பாதிக்கப்பட்டதே போராடிட்டு இருக்கிறோம். எங்களை வழக்கு மன்றத்துக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னா கோர்ட்டுக்கு போனால் மட்டும் என்ன சார் கிடைக்கும்? அரசாங்கம் தானே சட்டமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றாம நீங்க தள்ளி விடணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? இருக்கிற முப்பதுலையும் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் மூன்றரை பர்சன்ட் ரெண்டு பிரிவுக்கு கொடுத்தாரு. அதில் ஒருத்தர் வேணான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க, ஒரு பிரிவுக்கு மூன்றரை எடுத்துக்கிட்டாங்க, மீதி இருபத்தி ஆறுல இருக்கு. இந்த இருபத்தி ஆறுல